நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுது. இந்த சமாதானம் இயேசு கிட்டே இருந்துச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? இயேசு ஒரு நாள் சீசர்களை பார்த்து சொன்னார், எல்லாம் எல்லாரும் கிளம்புங்க, நம்ம அக்கறைக்கு போவோம், அக்கறைக்கு போவோம்னு சொல்லி கூட்டிட்டு போற. அப்ப இயேசு சொல்லுதார், நான் கொஞ்ச நேரம் பின்னால போய் படுத்துக்கட்டுமா அப்படின்னா. சரி. இயேசு கிறிஸ்து படகுல யாத்திரை செய்யறார். இயேசு சொன்னா, நான் கொஞ்சம் தூங்க போறேன்னா. பின்னால போய் அவர் தூங்கிட்டார். பேதுரு தான் டிரைவர். அவர் ஏழேலங்கடி ஐலோசான்னு வண்டி போகுது. திடீர்னு பயங்கரமான காற்று. அவர் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் பார்த்தா தனக்கு அபியாசம் கொண்டு வந்து நிக்கல. இப்போ தேவ மனுஷனாகிய பேதுருவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி செத்து போவோம். அந்த பயம் வந்த உடனே பின்னால போய் இயேசுவை தட்டி எழுப்புற. எந்திரியும், நாங்க சாவறோம், உமக்கு கவலை இல்லையா? இது என்ன தூக்கம், இவ்வளவு காத்தடிக்குது, இவ்வளவு கடல் கொந்தளிக்குது, நீ டென்ஷனே இல்லாம இருக்கிறீ, எங்களை பாரு, நாங்க எவ்வளவு பதட்டமா இருக்கிறோம். நீங்க நல்லா கவனிங்க, பேதுரு பார்த்து பயந்த அலைக்கு இயேசு பயப்படல. இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். பேதுரு பார்த்து பயந்த காற்றுக்கு இயேசு பயப்படல. காரணம் என்ன? அவருடைய சிந்தையில் தேவ சமாதானம். அவருடைய சிந்தையில் தேவ சமாதானம். பேதுரு செத்து போவோம்னு சொல்லுகிற அந்த பிரச்சனை இயேசுக்கு சப்ப மேட்டரா தெரியுது. ஏன்? தேவ சமாதானம் இயேசுக்குள்ள இருக்கு. அதான் சொல்றேன்.